வணக்கம். இந்த வீடியோவில் வடக்கு பார்த்த வீடு, வடக்கு பார்த்த வாசப்படிக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி வீடு வேலை நடந்துட்டுருக்கோம், அவளுக்கு ஒரு வேளை இது உபயோகப்படலாம். வடக்கு பார்த்த வாசப்படி, செப்டிக் டேங்க் எங்கே இருக்குது, வாட்டர் டேங்க் எங்கே இருக்குது, டபுள் பெட்ரூம், ஹால், கிச்சன், ரெண்டு டாய்லெட், பூஜை ரூம் ஷெல்ஃபில் இருக்க மாதிரி. சைட்லேயே வீடியோ எடுத்திருக்கேன், அதையும் போடுறேன். வடகிழக்கில் தண்ணீர் தொட்டி இருக்குது பாருங்க. இது இப்படி திறந்து இருக்கக்கூடாது, மூடி வைக்கணும். ஏன்னா ஏதாவது ஜீவன் அது உள்ளே விழுந்து போய்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சேஃப்டி முக்கியம், மூடி வைங்க. அப்புறம் வடகிழக்கில் பாருங்கள், வீட்டில் வளர்ந்துருக்கு பாருங்கள் இந்த ரூஃபில். இது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி வளர்ந்துருக்கிறது நல்லது. ஏற்கனவே ஒரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன். ஒரு வடக்கில் நிறைய காலி இடம் விட்டு கட்டியிருக்கு, இதுதான் முக்கியம். தெற்குலேயும் மேற்குலேயும் குறைவான இடம் இருக்கணும், வடக்கில் கிழக்கில் அதிகமான இடம் இருக்கணும், அதுதான் நல்லது. வடமேற்கில் செப்டிக் டேங்க் இருக்குது, இது ஒரு நல்ல அமைப்பு பாருங்கள். வடமேற்கில் செப்டிக் டேங்க். இது இவரால் முடியுது இங்கே போட்டுட்டார், முடியலன்னா வேறு இடத்துல தான் போட்டாகணும், வேறு வழி கிடையாது. செப்டிக் டேங்க் பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். இந்த மனைக்கு தகுந்த மாதிரி அமைஞ்சது. இது கல்டிவேஷன் லேண்டில் தேவையான அளவு இடம் எடுத்துட்டு இவர் வீடு கட்டிக்கிறார். இதை நான் தான் மார்க் பண்ணி கொடுத்தேன், இங்கே கட்டிக்கலான்னுட்டு. டெம்பரவரி ஷெட்டு இது ஈஸ்டில் போட்டுருக்காரு. சென்டர் நார்த்தில் என்ட்ரி வச்சுருக்கேன். வெஸ்ட் சைடில் ஒரு த்ரீ ஃபீட் விட்டுருக்கு, த்ரீ ஃபீட் இருக்குது பாருங்கள் வெஸ்ட் சைடில். வெஸ்ட் சைடில் த்ரீ ஃபீட். ஏன்னா குறவாக இடம் விடணும், மேற்கில் தெற்கில் குறைவான இடம் விடணும். இதுலேயும் நார்த் ஈஸ்ட் வளர்ந்துருக்கு பாருங்கள். அப்புறம் அங்கே ஏறி போகிற இடத்துல கல் அடுக்கி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி மண் மூட்டை கட்டி போட்டு வைங்க. ஏன்னா லேடிஸு யாருன்னா வந்து வீடை பார்க்குறதுக்காக வருவா, கால் பெறலும். அதனால் மண் மூட்டை இருந்தால் பெறலாது, கல் வைக்காதீங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் வீடை குறை சொல்லக்கூடாது, ஏன்னா ஸ்லிப் ஆகும். இது நார்த் வெஸ்ட்டில் வடக்கு சார்ந்த வடமேற்கில் படிக்கட்டு கரெக்டாக வந்திருக்கு. சிக்ஸ் இன்ச்சஸ் டென் இன்ச்சஸ் அந்த ரைசர் அண்ட் த்ரெட்டு கரெக்டாக வந்திருக்கு. ஹால் பெரிய ஹால், ரெண்டு ஜன்னல் ஈஸ்ட்டில், ரொம்ப முக்கியம். வென்டிலேஷன் வீட்டுக்கு முக்கியம். அப்படியே நேராக போனோம்னா அக்னிமொழியில் கிச்சன் வரப்போகிறது இங்கே, அதுக்கு ஒரு விண்டோ.
தெற்குலேயும் ஒரு விண்டோ கொடுத்துருக்கேன், அது பாருங்க. தெற்கில் காம்பவுண்ட் வால் த்ரீ ஃபீட்டு தான் இங்கேயும். தெற்குலேயும் மேற்குலேயும் குறைவான இடம் விடணும். கிழக்குலேயும் வடக்குலேயும் அதிகமான இடம் இருக்கணும் வீட்டுக்கு. அதுதான் நல்ல அமைப்பு, வாஸ்து அமைப்பு. ஒரு நிலத்துலேயே கொஞ்சம் இடம் எடுத்துன்னு வீடு கட்டிக்கிறார். அவருக்கு ஏற்கனவே பூர்வீகம் இருந்த இடம்லாம் கொஞ்சம் சரியாக இல்லை. அது குத்தெல்லாம் ரோடு குத்தெல்லாம் வருது. ரெண்டு இடம் பார்த்தோம் ஊர்லேயே, அது சரியாக வரல. ஊர்லேயே தான் இதுவும், பக்கத்துலேயே, ஊர்லேருந்து ரொம்ப தூரம்லாம் கிடையாது. அப்புறம் லாஃப்ட்டு மேலே ரெண்டு டாய்லெட்டு, ரெண்டு பெட்ரூமுக்கு ரெண்டு டாய்லெட்டு. நார்த் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூம், அதுக்கு விண்டோ, அங்கேயும் லோ ரூஃபு, அதுக்கு ஒரு டாய்லெட் பசங்களுக்கு. இங்கே ஒரு ஆர்ச்சி மாதிரி வரப்போகிறது. இல்லை, ஃப்ரெஞ்ச் விண்டோ தான் வச்சு பண்ண போகிறாரு. நல்ல சௌகரியமாக வந்திருக்கு. யாருக்காவது இது உபயோகப்படும், அதுக்காக.
அடுத்த வீடியோவில் வேறு ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் டவுட்லாம் கேட்டு அனுப்பிச்சிருக்கா. ஜாதகம், நியூமராலஜிலாம் பார்த்து வீடு கட்டணுமா, இந்த ஜோசியத்துக்கும் இந்த கிரகங்கள்லாம் சொல்கிறா பாருங்க, குரு, சுக்கிரன், அங்காரகன், புதன், இதுக்கும் வீட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கா, என் கணிதத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா, இந்த மாதிரி நிறைய வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்கா. நான் அடுத்து வர வீடியோவில் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.